மகர ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு? முதல்ல நம்ம திருமதி பாரதி ஸ்ரீதர் அம்மாட்டிருந்து தொடங்கலாம். அம்மா நீங்க சொல்லுங்க, மகர ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
ராகு ரெண்டில் வரார், கேது எட்டாம் இடத்துல வரார். அண்ட் ஏழரை சனி விடுக்க விடப்படக்கூடிய ஒரு காலம். ஸோ நம்ம பொதுவாக நம்ம கடகராசிக்காரர்களுக்கு சொன்னோம் இல்லையா, அவங்களுக்கு ரெண்டில் கேது எட்டில் ராகு, இவங்களுக்கு அப்படியே உல்டாவாக வரும் மகர ராசிக்கு. ஸோ வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும், குடும்ப வாழ்க்கையில் கவனமாக இருக்கணும், வேலை செய்கிற இடத்துலையும் இவங்க வந்து கொஞ்சம் நிதானித்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஏழரை சனி விடுபட்டாலும் இவங்களுக்கு குரு பகவான் வந்து ஆறாம் இடத்திற்கு போகிறார். ஸோ கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துலேயுமே அவங்க கவனமாக இருக்கணும். பொருளாதார நிலைமையில் தேவைக்கு செலவு செய்யலாம், தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்ய வேண்டாம். நான் நம்ம வந்து எப்படி அதை எடுத்துக்கலாம்னா, இப்போ வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருந்தால் அதை வீடு வாங்கலாம். ஸோ இப்போ பொருளாதாரத்தை எப்படி அவங்க ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். பங்கு சந்தை முதலீடுகள் செய்யும் பொழுது பார்த்து செய்ய வேண்டும், அது இவங்களுக்கு லாபகரமாக இருக்குது. இல்லைன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, இப்போதைக்கு நான் எடுக்கலை, நான் வந்து ஒரு ரெண்டு வருஷ காலம் நான் பணத்தை வந்து போட்டு வைக்கிறேன்னு சொல்கிற மாதிரி நிலங்களில் வந்து பண்ணலாம். வெளிநாட்டுக்கு வந்து வீசாக்கு பைசா கேட்குறாங்க, இல்லை வாங்கி தரேன் வேலை வாங்கி தரேன்னு சொ அந்த மாதிரியான இதெல்லாம் இருந்ததுன்னா கன்சல்டன்ட்டெல்லாம் அவங்க கரெக்டானு பார்த்து பணம் கொடுக்கறது நல்லது. இல்லைன்னா கொடுத்துட்டு ஏமாறாமல் இருக்கணும். ஆறாம் இடத்திற்கு போகக்கூடிய குரு பகவான் இடத்தில் பொருளாதாரத்தில் இவங்க கவனமாக இருக்கணும், ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ரெண்டு எட்டில் ராகு கேது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பம், வேலை, உறவினர்கள் இவங்க இடத்துல வாக்கில் கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் பாக்கியத்தை மூன்றாம் இடத்தில் அவங்க இருக்கிறதுனால எல்லா விதமான அமைப்பையும் சீர் செய்து கொடுப்பார். ஏன்னா இவங்களுக்கு ராசிநாதன். ஜென்ரலாக இந்த மகர ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே கொஞ்சம் டபுள் உஷார் தான் அவங்க எல்லாத்துலேயுமே. இந்த காலகட்டங்களில் பேச்சு வார்த்தையில் தான் அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட வீட்டிலையோ வேலை செய்கிற இடத்துல இவங்க வார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். ஸோ நிச்சயமாக ஒரு பரிகாரம் என்று சொல்லப்போனால் சனிக்கிழமைகளில் இவங்க ஆஞ்சநேயரை உபாசனை பண்ணலாம், சக்கரத்தாழ்வாரை பிரதட்சணம் பண்ணலாம், திருமோகூரில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாருக்கு அவங்க திருமஞ்சனம் பண்ணலாம். ரொம்ப விசேஷமான சக்கரத்தாழ்வார். அவங்க வீட்டு பக்கத்தில் எங்கே இருக்கோ சனிக்கிழமையில் பன்னெண்டு பிரதட்சணம் பண்ணாலே போதுமா.
நன்றிங்கம்மா, ரொம்ப அழகா சொன்னீங்க. அம்மா அவர்களை தொடர்ந்து திரு பீமராஜா ஐயர் அவர்கள், நீங்க சொல்லுங்க சார், மகர ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
மகர ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு ராகு, எட்டாம் இடத்திற்கு கேது வருகிறார்கள். இதில் சாதகமான பலன் என்று சொல்வதற்கு எதுவும் இல்லை.
குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு வராரு. அப்போ குருவும் உங்களை காப்பாற்றவில்லை. ஆனால் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி ராசிக்கு மூன்றாம் இடத்துல வர்றதுனால இந்த எல்லா விஷயத்திலிருந்தும் உங்களை தற்காத்து, ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தையை காப்பாற்றுவது போல உங்களுடைய ராசிக்கு அதிபதி இல்லையா, அவர் உங்களை காப்பாற்றுவார். அதனால் நீங்கள் நம்பிக்கையாக இருக்கலாம். சனி பலம் பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்கிறது. அப்போ இந்த ராகு கேது சாதகமாக இல்லை, என்னெல்லாம் நடக்கும், இதெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது எட்டாம் இடத்துல கேது வர்றார். அதில் தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது நீங்கள் வந்து யோசனையே பண்ணக்கூடாது, யோசிக்கவே கூடாது. நீங்கள் ஒன்றரை வருஷத்துக்கு வந்து ஒரு பிளான் வந்து ரெடி பண்ணிடணும். அதாவது ஒவ்வொரு நாளுக்கும் காலையில் இந்நேரத்துக்கு எழுந்திருப்பேன், இந்நேரத்துக்கு கிளம்புவேன், வேலைக்கு போவேன், வேலைக்கு போயிட்டு வந்துட்டு நான் டைம் இருக்கா ஏதாவது படிக்க போகிறேன், ஏதாவது பார்ட் டைமில் வேலைக்கு போக போகிறேன், அப்படியாக நீங்கள் வந்து பிளான் பண்ணணும். உங்களை பற்றி உங்களுடைய ஆசைகளை பற்றி நீங்கள் யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரமே இருக்கக்கூடாது. எப்போ நீங்கள் யோசிக்கிறீங்களோ அப்போ கெட்ட எண்ணங்களாகவே தான் வரும் உங்களுக்கு. முழுக்க முழுக்க நெகட்டிவ் தாட்ஸ் தான் உங்களை வந்து எதிர்மறை எண்ணங்கள் ஆட்கொள்ளும். சில பேருக்கு அப்படி எதிர்மறை எண்ணங்கள் வரலை, அதுக்கு நேரமே இல்லாமல் பிளான் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் கனவுல துர்ஸ்வப்பனங்கள் வரும். அந்த சமயத்திலும் கூட எழுந்து நீங்கள் உங்களுக்கு தெரிந்த இறைநாமங்களை சொல்லிட்டு அதன் பிறகு மீண்டும் உறங்க போகணும். இப்படியாக எதிர்மறை எண்ணங்கள்லேருந்து நீங்கள் விலகி இருக்கணும். ரெண்டில் ராகு இருக்கும்போது பெரும் பொருள் செலவு, பெரும் பொருள் கடன் வாங்குறது, இதில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு பிறரோடு பேசணும்னு சொன்னாலும் கூட அப்போ உங்கள் குடும்பத்தை பற்றி உங்களை பற்றி பேசக்கூடாது. அப்படி பேசாமல் இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு அரசியல் பற்றி சினிமா பற்றி பேசினா கூட பிரச்சனை வந்துடும். சினிமா பற்றி பேசினா என்னுடைய ஹீரோ அவர் தான் எனக்கு ரோல் மாடல், அரசியல் பற்றி பேசினா அவருக்கு நான் தொண்டன், இப்படி பேசிட்டியா பிரச்சனை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா உலக நாடுகள் பற்றி பேசுங்க. நிறைய வந்து நியூஸ் பேப்பர் நிறைய நியூஸ் கேளுங்க. உலக நாடுகளில் இயற்கை சீற்றங்கள் நடக்குதா அதை பற்றி பேசுங்க. எட்டாவது பேச வேண்டிய நிலையில் உலக நாடுகளில் தேர்தல்கள் வருகிறதா அந்த தேர்தலை பற்றி பேசுங்க. இப்படி உலக நாடுகள் சம்பந்தம், அதாவது எந்த விதத்திலும் அந்த பேச்சு உங்களை பாதிக்காதவாறு உங்களுடைய பேச்சை வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விலகிருங்கள். சனி ஒருவர் தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கார். சனின்னு சொன்னாலே உழைப்பு தான், கடினமான உழைப்பு தான், விடாமுயற்சி தான், அர்ப்பணிப்பு, தியாகம் தான். அதை நீங்கள் கொண்டு இருக்கும்போது ராகு கேது ரெண்டு எட்டில் இருந்தாலும் கூட பிரச்சனை ஏற்படாமல் உங்களை தற்காத்து கொள்ளலாம்.
நன்றிங்க ஐயா, மிக சிறப்பு, ரொம்ப அழகா சொன்னாங்க. ஐயா அவர்களை தொடர்ந்து திரு ராமலிங்கம் ஐயா அவர்கள், நீங்க சொல்லுங்க, மகர ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
ஆமாம், பொதுவாகவே மகர ராசிக்காரங்க எங்கேயாவது ஒரு சிக்கலில் போய் மாட்டுறாங்கன்னா ஆசைப்பட்டேன் சார், அநியாயமாக போச்சு இப்படி சொல்லுகிற மாதிரியான முடிவுகள் எடுப்பதில் சிறந்தவர்கள். அதை இந்த ராகு இப்பொழுது பக்கத்தில் இருந்துக்கிட்டு கொஞ்சம் ஆசையை தூண்டுறது, ஊட்டி விடுறது, இப்படிப்பட்ட எண்ணங்கள் இவங்களுக்கு நிறைய வர்றதை பார்க்கலாம். இப்போ சார் சொன்ன மாதிரி ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதே என்னது? வாக்குஸ்தானம். அதே மாதிரி குடும்பஸ்தானம், குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வரவு செலவுகள் இதெல்லாம் ரெண்டாம் இடத்துல வருகிறது. அங்கே போய் தான் ராகு உட்கார்றாரு. வீட்டுக்குள்ளே பிரச்சனை பட்டுக்காமல் இருக்கிறது இருக்கிற மாதிரி கொண்டு போகிறது ஒரு நேர்த்தியை கடைப்பிடிச்சிட்டாலே உண்மையாகவே இந்த மகரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப சாதுரியமாக இந்த வருஷத்தை ஓட்டிடலாம்.
ரெண்டாவது, எட்டாம் இடத்துல போய் கேது அமர்கிறார். இந்த எட்டாம் இடம் என்பது காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம். அப்போ பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் மத்தியில் நிச்சயமாக தகராறு, பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், ஏதாவது ஒரு வகையில் இழப்புக்கள், இப்படிப்பட்ட அம்சங்களை கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆகையினால் கட்டுப்படுகிற பிள்ளைகளாக இருந்தால் ஒத்து போகிற மாதிரி கூட நில்லுங்க. கட்டுப்படாத பிள்ளைகளாக இருந்தால் வீட்டை விட்டு ரொம்ப தூரத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா நிம்மதி அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இதில் ரெண்டாம் இடத்துல போய் ராகு இருந்து ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் ராகுவுக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கிறார். அப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, மூன்றாம் இடத்துல சனி இருக்கிற போது எதையாவது நம்ம முயற்சி பண்ணணும், இதை சாதிச்சே தீரணும், இதை செஞ்சே ஆகணும் இப்படிங்கிற ஆசைகள் மட்டுமல்ல, உங்கள் காலச்சக்கரத்தில் ஒரு நிர்பந்தத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். இப்படி வருகிற போதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பிரேக் போட்டுக்கிட்டு, ஒரு பிஎம்டபிள்யூ வாங்கினா கூட பிரேக் இல்லாமல் வாங்க முடியாது நமக்கு தெரியுமா இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு அனுசு அனுகூலத்தோடு நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாக இந்த ராகு கேதுகளிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். ஐயா சொன்ன மாதிரி ராகு கேதுகளை பற்றி பேசுகிற போது மகரத்தில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, பிரமாதமாக இருக்குது, விசேஷமாக இருக்குது இப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனாலும் அடிப்படை ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்களும் தசாபுக்திகளும் சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் இதை நீங்கள் அருமையாக எளிதாக கடந்து விடவும் முடியும். இதெல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு அடுத்த கட்டத்தை பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
நன்றிங்க ஐயா, ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. திரு ஆம்பூர் வேல்முருகன் அவர்கள், ஐயா நீங்க சொல்லுங்க, மகர ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
ராகு கேது பெயர்ச்சி பார்க்கும் பொழுது இது வரைக்கும் மூணாம் இடத்துல இருந்த ராகு இப்போ ரெண்டுக்கு வர போகிறாங்க. அடுத்து கேது பகவான் ஒன்பதுல இருந்து எட்டாம் இடத்துக்கு வர்றார். பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சியை மட்டும் மகர ராசிக்கு பார்க்கும்போது சரியில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இவ்வளோ நாள் ஏழரை சனியிலிருந்து வெளிவந்து மூணாம் இடத்துல இருந்த சனி ப மூணாம் இடத்துக்கு சனி பகவான் போகும்போது அவங்க எந்த சூழ்நிலையிலும் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் முன்னேற்றத்தை கொடுக்கணும். அதை சனி பகவான் கண்டிப்பாக செஞ்சிருவார். அப்படி பார்க்கும்போது இந்த ராகு கேது உடைய தாக்கம் வந்து பெரிதளவுக்கு அவங்களுக்கு, ஏன்னா மூணாம் இடத்துல இருக்க சனியோட பாசிட்டிவ் வந்து இந்த இந்த இதனால் வரக்கூடிய தடைகளை நிச்சயம் குறைக்கும். எந்த சூழ்நிலையும் வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றலை தரக்கூடியது இந்த சனி சனி பெயர்ச்சி. அதனால் வந்து ராகு கேது பெயர்ச்சி பற்றி பெருசாக பயப்பட வேண்டாம். உங்களுக்கு சனியோட அனுகிரகம் முழுமையாக இருக்குது. இருந்தாலும் பேச்சில் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை செய்யக்கூடாது. பொருளாதார நிலையில் சே சிக்கனம் சேமிப்பில் அதிக கவனம் செலுத்தணும். தேவையில்லாத வீண் செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. வாகன பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துட்டாவே அவங்களுக்கு பெரிய அளவு பிரச்சனைகள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். பட் நம்ம அதுக்கான பரிகாரங்களெல்லாம் பண்ணும், சரியான பரிகாரங்களை பண்ணும் பொழுது நமக்கு வந்து பிரச்சனைகள் குறைஞ்சி அவங்க சனியால் வரக்கூடிய பாசிட்டிவ் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கான பரிகாரம் நம்ம ஏற்கனவே சொன்னதான், வண்டலூர் ஜூக்கு வந்து ஒரு நாள் சனிக்கிழமையில் போயிட்டு வண்டலூர் ஜூ போயிட்டு வர்றது ஒரு அற்புதமான பரிகாரம். அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஏதாவது லாங்குவேஜஸ் படிக்கிறது, தமிழ் இங்கிலீஷ் தவிர ஹிந்தி, உங்களுக்கு ஜெர்மன் பிடிக்கணும் ஜெர்மன், ஃப்ரெஞ்சு, அந்த மாதிரி புதுசாக லாங்குவேஜ் வந்து படிக்கிறது கற்றுக்கிறது ஒரு சூப்பரான பரிகாரம். அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு வந்து பைனாப்பிள் கேசரி கொடுக்கறது ஒரு சூப்பரான பரிகாரம்.
மகிழ்ச்சிங்க, ரொம்ப அழகா சொன்னீங்க. மகர ராசிக்காரர்கள் நம்ம ஜோதிடர்கள் சொன்ன ஆலோசனைகளை கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வெற்றி கிட்டும்.